கடகலக்னத்தில் பிறந்தவர்கள் குழந்தை வளர்ப்பு. தங்கள் குழந்தைகளுடன் ஹைலி அஃபெக்ஷனேட்டிவ் பர்சனாலிட்டிஸாக இருப்பார்கள். அத்துடன் emotionally more connected to their children. குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய அதிக கவனத்தோடு எப்போதும் இருப்பார்கள். அதுவே ஒருவித பயத்தையும் உண்டாக்கலாம். குழந்தைகளின் கல்வி பயிற்சி அல்லது தொழில் பயிற்சியில் நிறைய தேடுதலும் மற்றும் எதிர்பார்ப்பிலும் அதிக ஆவல் இருக்கும். குழந்தைகளுடன் ஒருங்கிணைந்த எப்போதும் இருக்கக்கூடியவர்கள் குழந்தைகளுடன் ஒருங்கிணைந்து இருப்பதனால் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களை சார்ந்து இருக்க பழகிவிடுவார்கள். அதுவே பின்னாட்களில் சிரமம் தரலாம். ஜாதகத்தில் சந்திரன் சுபத்தன்மையோடு இருந்தால் தங்கள் குழந்தைகளிடம் நண்பர்கள் போல சகஜமாக பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள். சந்திரன் பலவீனமாக இருந்தால் குழந்தைகளை நல்லபடியாக ஆக்குவதில் நிறைய பயமும் பதட்டமும் இருந்து கொண்டிருக்கும். கடகலக்னத்தில் பிறந்தவர்கள் குழந்தைகள் விஷயத்தில் நன்மை தீமை தீர்மானிக்கும் முக்கிய கிரகங்கள் செவ்வாய் பகவான் மற்றும் சனி பகவான் ஆகும். இதில் செவ்வாய் பகவான் பலமாக இருந்தால் பேர் சொல்லக்கூடிய பிள்ளைகளாக ஆவார்கள். சனி பகவான் வலிமையாக இருந்தால் குழந்தைகளால் இவர்களுக்கோ அல்லது இவர்களால் குழந்தைகளுக்கு ஏதேனும் நிலையான நன்மை ஏற்பட்டு கொண்டிருக்கும்.